இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது முடி அடர்த்தியாக வளர்றதுக்கான ஹேர் ஆயில். இதுக்கு பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா செக்கில் ஆட்டில் தேங்காய் எண்ணெய், கருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூனு, செம்பருத்தி பூ வந்து ஒரு பத்து பூ எடுத்திருக்கேன், கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அடுத்து செம்பருத்தி பூ இலை ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மருதாணி இலை ரெண்டு கைப்பிடி, வேப்பந்தழை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா வேப்பந்தழை வந்து பொடுகு வராது. கருவேப்பந்தழை மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா முடி கருமையாக வர்றக்கும் அதுக்கப்புறம் அடர்த்தியாக வர்றதுக்காகவும் எடுத்திருக்கோம். இதை எப்படி காய்ச்சதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஒன்றுன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம். நான் இப்போ இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் செஞ்சால் உங்களுக்கு வந்து அயன் கண்டென்ட்டும் கிடைக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணி நல்லா அந்த ஈரப்பதம் போக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் மருதாணி இலை ஆட் பண்ணிக்கேன். அதோட ஈரப்பதம் போனோடனே அடுத்தது போடலாம். அடுத்து செம்பருத்தி பூ. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். தண்ணி சேர்த்துனா கெட்டு போயிடும். அடுத்து வந்து கரிசலாங்கண்ணி. இது பார்த்திங்கன்னா முடி நல்லா கருப்பாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து வேப்பந்தழை. இது பார்த்திங்கன்னா பொடுகு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் கிளியர் ஆக்கிரும். கிளியராக வந்து பொடுகெல்லாம் விழுந்துடும். அடுத்து செம்பருத்தி பூ இலை. பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவில் என்ன சத்து இருக்கோ அது எல்லாமே இதுலேயும் இருக்குது. அடுத்து கருஞ்சீரகம். அடுத்து கடைசியாக வந்து கருவேப்பந்தழை பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துட்டு ஆற வச்சுருங்க. இந்த எண்ணெயை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வந்து தேய்ச்சிக்கிட்டாவே போதும். தேய்ச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தலைக்கு ஊற்றிக்கலாம். இப்படி தேய்ச்சிட்டே வந்தோம்னா நம்மளோட முடி கொட்டின முடி இடத்துல கூட நல்லா முடி வளரும், அடர்த்தியாக முடி வளரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை முடி கூட கருமையாக மாறிடும். ஏன்னா நம்ம கருஞ்சீரகம், கரிசலாங்கண்ணி எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் முடி நல்லா கருகருன்னு வந்துடும். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். காய்ச்சி வச்ச எண்ணெய் வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். இரும்பு வடைச்சட்டியில் இருக்கும்போது இன்னும் நல்லா அந்த அயன் கண்டென்ட் கிடைக்கிறதுக்காக. இப்போ நம்ம இதை வடிச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஒயிட் கிளாத்தும் அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு, அதுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வடிச்சுக்கலாம். நம்மளோட ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ரெண்டு நாள் தேய்ச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சிட்டாவே உங்களுக்கு வந்து நல்லா முடி வளரும், முடி கொட்டாது. இளநரை கூட வந்து உங்களுக்கு பிளாக்காக மாறிடும். இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம்.